Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டியில் ரொம்பவே ஃபேமஸான பிரசாதமாக இருக்கிற பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த கிண்ணெல்லாம் செஞ்சு சொப்பு மேல் மாவு செஞ்சு அதில் பூரணம் வச்சு செய்கிற வேலை இல்லாமல் இது சீக்கிரமே பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு அலசிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கூடவே 1/4 கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு. அதையுமே நல்லா அலசிட்டு ஊற வைக்க தேவையில்ல, அதை வந்து வடிகட்டி மட்டும் வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நல்லா அலசிட்டு நான் வந்து எப்படி வந்து ஊற வைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பை பாருங்கள், நல்லா அலசிட்டு 2-3 தடவை அலசிட்டு அதை நல்லா வந்து வடிகட்டி ஒரு ஓரம் வச்சுக்கிட்டேன். அரிசி மட்டும் 1 மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கோங்க. இப்போ வந்து இதை எப்படி வறுத்து பொடி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வாணலில் 1 மணி நேரம் ஊறின பச்சரிசியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி அந்த வாணலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுங்க. அதாவது வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நல்லா இந்த அரிசியில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாம் போய் நல்லா பொல பொலன்னு வரணும். நல்லா நொய் அரிசி வந்து நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, பொரி அரிசிக்கெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் வறுக்க தேவையில்ல. நம்ம வந்து நல்லா வந்து அந்த ஈரம் போகிற அளவுக்கு காஞ்சி அது வறுப்பட்டால் போதும். இப்போ கூடவே பாசிப்பருப்பையும் வடிகட்டின பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கும் போதே தெரியும் அது அந்த ஒட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ வாணலில் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திட்டு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரண்டியில் வாணலில் எதுலேயுமே நம்மளுக்கு ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு இந்த வாணல்லே நான் வந்து வெள்ளை கரைசலை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ அதே வாணல்லே நம்ம 2 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். பொடிச்ச வெல்லமாக எடுத்து 2 கப்பு எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி அளந்தா அதே கப்புலே 2 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, 1 கப்பு தண்ணி போதும். 1 கப்புக்கும் குறைவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 கப்பு கூட தேவையில்ல, 3/4 கப்பு கூட நீங்கள் தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சி பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரும்பொழுது எல்லாமே வந்து நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வடிகட்டி ஒரு ஓரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொடி பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவையை விட இன்னும் மைன்யூட்டாக, அதாவது சீரோட்டி ரவான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பிடி கொழுக்கட்டைக்கெல்லாம் நம்ம வந்து அரிசியை வந்து நொய்வாக உடைப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். ரவையை விட கொஞ்சம் இன்னும் கம்மியான ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக பொல பொலன்னு வரும் சாப்பிடும்பொழுது, இல்லைனா அழுத்தமாக ஆகிடும். அதனால் அந்த மாதிரி அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளைக்கரைசலும் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாணலை வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து இப்போ 3 கப்பு தண்ணி சேர்த்து இப்போ அந்த பொடிச்சு எடுத்தோம் இல்லையா அரிசி பருப்பு, அதை வந்து நம்ம இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு வாணலில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரே கப்பே அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுக்கிற கப்பு ஒரே கப்பாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அரிசி பருப்பை அதில் சேர்த்துருக்கலாம். நம்ம வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பை இதில் நம்ம சேர்த்துட்டுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்மளுக்கு கிளறும் போதே நல்லா வந்து கட்டிப்பட்டு நல்லா அதாவது வந்து உருண்டு வந்துடும். ஆனால் அதை அப்படியே வந்து நம்ம விடக்கூடாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வைங்க. ஸ்டவ் வந்து அப்போ லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக விட்டுறலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதி வந்து நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இட்லி பானையிலையும் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் இது மாதிரி வெந்து இருக்கிற டைமில் இதில் வந்து ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெல்லம் வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளை கரைசல், அதையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இது கூடவே நல்லா வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதாவது தோராயமாக ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. நம்மளுக்கு எடுத்த உடனே வந்து கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிகினர்ஸ்க்கு பயப்பட தேவையில்ல. அது வந்து வெந்துடுச்சு, பாதி வெந்துடுச்சு, அதனால கட்டி தட்டாது. நல்லா நீங்கள் இந்த கரண்டியால் இப்படியே நான் பண்ணுற மாதிரி நல்லா இப்படி மசிச்சு மசிச்சு நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதே மாதிரி கிளறிட்டு இருந்தீங்கன்னா நல்லா வந்து இந்த வெல்லம் வேறு சூட்டில் இலகி கொடுக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு நல்லாவே உருண்டு நல்லாவே கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்துடும். அதனால் பயப்படாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா கிளறினீங்கன்னா அழகாகவே நல்லா பூ போல் வெந்து வந்துடும். வெல்லத்தோடு சேர்த்து இந்த வெல்லம் வந்து இறுகி நமக்கு வந்து இந்த மாவு வந்து கெட்டிப்பட்டு வரும்.
இப்போ கடைசியாக இறக்க போகிற சமயத்தில் இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு கிளறி எடுத்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சு இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கடைசியாக ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து என்னென்னா, நம்ம வந்து பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். இது வந்து பிள்ளையார்பட்டியில் பிரசாதமாக கொடுக்கும்போது எந்த ஒரு கோயில் பிரசாதத்துலேயும் பச்சை கற்பூரம் சேர்க்காம இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அந்த ஒரு டிவைன் ஃபீலிங் வரணும் சாப்பிடும் பொழுதுனா அது சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் துளியாக அப்படியே பிஞ்சு தான் நான் சொல்கிறது, ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி எடுத்து வச்சுடுங்க. இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் பிடிச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருண்டையாகவும் பிடிக்கலாம், இந்த மாதிரி மாவை எடுத்து உருண்டையாகவும் பிடிக்கலாம். இல்லையா பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து பிடி கொழுக்கட்டை மாதிரியும் நீங்கள் பிடிச்சு வைக்கலாம். இப்போ நான் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அடுத்து வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி நம்மளுக்கு இப்படி பிடிச்சும் நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி அச்சு இருந்ததுன்னா அந்த அச்சுலேயுமே ஈஸியாக நம்மளுக்கு வந்து பிள்ளையார்பட்டியில் மோதகம் ஷேப்பில் தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக வந்து கடகடன்னு நம்ம செஞ்சு ரெடி பண்ணிடலாம். இது சீக்கிரமே செஞ்சிடலாம். இந்த மாதிரி அச்சியில் மாவை வச்சுட்டு அச்சில் மட்டும் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி அச்சியில் இருந்ததுன்னா அச்சில் ரெடி பண்ணி அழகாக ஈஸியாக நம்மளுக்கு மோதகம் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு பிரிச்சிங்கன்னா நம்மளுக்கு மோதகம் ஷேப்லேயே சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் மற்ற மாவுகளையும் ரெடி பண்ணிடலாம். இது அச்சு இல்லை, நான் வேறு என்ன இந்த மோதக ஷேப்பில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து மேல் மாவு வச்சு பண்ணுற கொழுக்கட்டையில் அழகாக மோதக ஷேப் நம்ம கொண்டு வந்துடலாம். இது ஒன்றுமே இல்லை, இந்த உருண்டை பிடிச்சிங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிட்டு கையிலே வந்து நீங்கள் மோதக ஷேப்பில் அழகாக பண்ணி அப்படியும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அதையுமே நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து அந்த மோதகம் ஷேப்பில் பிடிச்சு வச்சிங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இதே மாதிரி நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கப்புறம் இதை வந்து இந்த டைமில் வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுடுங்க. தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் தான் எப்போவுமே இட்லி ஊற்றுறதோ எதுவுமே வந்து வேக வைக்கணும். அப்போ தான் சீக்கிரம் அந்த 10 நிமிஷம் கணக்கு அதிலிருந்து தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சு நான் வந்து ஒரு 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்தேன்னா பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதகம் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து பிகினர்ஸ் கூட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அரிசி மாவு வச்சு கிண்ணம் வச்சு செய்கிறதெல்லாம் சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், ஃபீல் பண்ணுவாங்க. இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்ஃபுல்லாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். பூரண கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, நிறைய விதமான பிடி கொழுக்கட்டை நான் போஸ்டிங்கில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.